அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, மின்வாரிய தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கான தேர்வை சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவிட்டுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கு சார்பாக இருக்கும் பற்றி பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரிய Gangman யூனியன் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக பணியாளர் நலப்பிரிவு தலைமை பொறியாளருக்கு தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கான உள் தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில், அந்த தேர்வில் எங்கள் சங்கத்தை சேர்ந்த பணியாளர்கள் பங்கேற்கும் வகையில் இடைக்கால உத்தரவு வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி அவர்கள் தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கான உள் தேர்வில் மனுதாரர் சங்கத்தை சேர்ந்தவர் அனைவரையும் பங்கேற்க அனுமதி வழங்க மின் வாரியத்திற்கு ஒரு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இது வந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும். இது போல தகவல்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.